ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி சுகம்? நான் நல்ல சுகம், நீங்களும் நல்ல சுகமாக இருக்கணும்னு சொல்லி இறைவனை பிரார்த்தனை செய்து கொண்டு இன்றைக்கு நாங்கள் வந்து V S பிளாக்கில் பார்க்க போகிறது tailoring class தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த tailoring கிளாஸில் நாங்கள் பேசிக்கிலிருந்து ஒவ்வொரு ஒரு பகுதியாக நாங்கள் பார்த்து கொண்டு வரோம். அந்த வகையில் இன்றைக்கு நாங்கள் பார்க்க போகிறது வந்து அதாவது பெருநூலோடல். இது வந்து உள்தையல், அதாவது பெருநூலோடல் உள்தையல் என்று சொல்லுவார்கள். இந்த பெருநூலோடலில் ரெண்டு மெத்தட்டில் நாங்கள் தைக்கலாம். முதல் தைக்கிற மெத்தட்டு வந்து நான் முதல் நூலோடி தைச்சு காட்டிட்டேன். இது வந்து ரெண்டாவது மெத்தட்டு. வாருங்கள் எப்படி தைக்கலாம்னு சொல்லி பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருட்கள் எங்களுக்கு நூல் தேவை. அதே நேரம் வந்து இதில் லைனிங் துணி எடுத்திருக்கிறேன். நீங்கள் வந்து காட்டன் துணி எடுக்கலாம், என்ன துணி இருக்கோ நீங்கள் அதை எடுக்கலாம். நான் இதில் வந்து இன்றைக்கு லைனிங் துணி தான் எடுக்கிறேன். அதுக்கு வந்து இந்த கருப்பு நூல் எடுத்திருக்கிறேன். இதில் வந்து ஒரு பீஸ் எங்களுக்கு காணும். இந்த அங்கே வைப்போம். இதில் பாருங்கோ, இந்த ஒரு லைனிங் துணி. அடுத்ததாக இதில் பத்தாம் நம்பர் ஊசி எடுத்திருக்கிறேன். நல்ல மெல்லிய ஊசியாக எடுத்திருக்கிறேன். இந்த பத்தாம் நம்பர் ஊசி நான் இந்த கருப்பு நூல் போட்டு எடுத்துக்கொண்டு வந்திருக்கிறேன். இந்த முடிவு பகுதியில், இந்த நூலின் முடிவு பகுதியில் சின்னதாக ஒரு நோட் போடணும். நோட் போட்டுட்டு நாங்கள் இனி இதை தைக்க போகலாம். இதில் பாருங்கோ, இந்த லைனிங் துணியை அதாவது ஒரு நாங்கள் இப்படி ஒரு இஞ்சியில் மடித்து திரும்ப ஒரு மடித்து இதை வடிவாக ஃபோல்ட் பண்ணி எடுக்க வேணும். இப்படி ஃபோல்ட் பண்ணிவிட்டு அழுத்தி எடுக்கணும். இப்படி மடித்து எடுக்கணும். எடுத்துட்டு அதுக்கு பிறகு நாங்கள் இந்த மடிப்பு அந்த குளம்பாதபடி நாங்கள் இப்படி வடிவாக எடுத்துட்டு அதுக்கு பிறகு நாங்கள் நூலோட வேணும். இந்த நூலோட நான் முதலே உங்களுக்கு ஒரு விதம் காட்டியிருக்கிறேன். இது அதாவது முதல் நான் காட்டினது உங்களுக்கு இந்த மெத்தட்டு, அதாவது முதல் காட்டினது நான் இந்த மெத்தட்டு. இப்போ காட்டுறது இந்த நூலுகள் வந்து வெளியில தெரியாதபடி தைக்கிற மெத்தட்டு. இந்த பெருநூலோட இல்லை இந்த நூலுகள் வெளியில தெரியாதபடி எப்படி தைக்கிறேன்னு சொல்லி தான் காட்ட போறேன். பாருங்கள் பார்க்கலாம். இது வந்து நாங்கள் நார்மலாக சாரி ப்ளவுஸுகளுக்கெல்லாம் நாங்கள் தைக்கலாம். மிகவும் நல்ல ஒரு அழகாக இருக்கும். இப்போ பாருங்க, இதில் அந்த துணியின் உள்பகுதியால் நான் கொண்டு போக போகிறேன். கொண்டு போய் ஊசியால் குத்தி நாங்கள் நூல் எடுக்க வேணும். அதாவது இந்த நூல் வந்து உள்ளுக்காக போகணும், அந்த வெளியில் தெரியாதபடி நாங்கள் எடுக்க வேணும்.
இப்போ பாருங்க, உள்ளுக்கு தள்ளிட்டு இதுலேயே ஒரு நாங்கள் நோட் போடணும். அதாவது ஒரு தச்சு குத்தி போட்டு தான் நாங்கள் அங்கால பேருந்து இந்த நூலை கொண்டு போகணும். இப்போ பாருங்க, இதில் ஒரு கட்டு போட்டாச்சு. போட்ட பிறகு இப்போ நீங்கால இந்த துணிக்கு, அதாவது நான் இப்போ இந்த மடித்ததுக்கு மடித்ததுக்கு நடுவுக்குள்ளால தான் இந்த நூல் வந்து போய்கொண்டு இருக்க போகுது. வெளியில் ஒரு ரெண்டு நூல் தான் எடுத்து நாங்கள் தைக்க போகிறோம். இப்போ பாருங்க, இதுக்குள்ளே குத்தி குத்தி நான் இதுக்குள்ளால அப்படியே நேராக கொண்டு போய் இங்கால எடுக்கிறேன். இப்போ பாருங்க, பின்னுக்கும் தெரியாது முன்னுக்கும் தெரியாது. இதில் ஒரு ரெண்டு நூல் எடுத்து நாங்கள் தைக்க போகிறோம். அதாவது இதுவும் நூலோடலுக்குள்ளதான் வரும். இது உள் நூலோடல்னு சொல்லுவார்கள். அது வெளி நூலோடல், இது உள் நூலோடல். ப்ளவுஸு, கழுத்து, ஸ்லீவ் எல்லாத்துக்கும் நாங்கள் இதே மாதிரி தான் ஃப்ரெண்ட்ஸ் தைப்போம். இப்போ பாருங்க, இந்த நூல் வந்து இந்த வெளியில் ஓடுறது தெரியாது. அதே மாதிரி தான் பின்னுக்கும் பாருங்க, பின்னுக்கு வந்து இந்த சின்ன சின்ன டாட்ஸ் தான் வரும். அதே நேரம் வந்து வெளியில் இந்த நூல் வராதபடி நாங்கள் பார்க்க வேணும். அதாவது இப்படி நாங்கள் இனி தொடர்ந்து நாங்கள் தைச்சு போட்டு பார்ப்போம். மிகவும் அழகாக பொறுமையாக தையுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஏனென்றால் இது அவசரம் இல்லை. நாங்கள் வடிவாக உள்ளாலால் எடுத்து ஒரு ரெண்டு நூல் எடுத்து நாங்கள் இப்படி குத்தி தைக்க வேண்டியதான். அதாவது ஒரு இஞ்சி இடைவெளியில் இந்த நூல் வந்து உள்ளுக்காக போய்விடுது. இந்த மடித்த மடிப்பு நல்லா நீட்டாக இருக்குது. நீங்களும் இதே மாதிரி மடித்து போட்டு தையுங்கள். அதாவது மேல் துணியோடு தான் வரப்போகுது. இந்த கீழ் துணியில் இந்த நூல் வந்து படாது. அதாவது இந்த கீழ் துணியில் இந்த நூல் வந்து படாது. இந்த நடுவுக்குள்ளால தான் வரப்போகுது. அதாவது நாங்கள் இந்த மடித்த இந்த மடிப்புகளால் தான் இந்த உள் நூலோடல் வரும். உண்மையில் மிகவும் அழகாக இருக்கும். அதே இது வந்து நீங்கள் இப்போ சாரி மடித்து தைக்க போகிறீங்கன்னா நீங்கள் இதே மெத்தட்லையும் தைக்கலாம். மிகவும் அழகாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அதனால தான் நான் இப்படி நான் உங்களுக்கு தைச்சு காட்டுறேன். நீங்களும் இதே மாதிரி தைச்சு தைச்சு பழகுங்கள். தைச்சு தைச்சு பழக்கத்தான் பழக்கத்தில் உங்களுக்கு வரும். மிகவும் அழகாக இருக்கும் நூலோடி எடுக்க.
அதாவது நாங்கள் சாரியல் வந்து வெளியில் தையல் தெரியக்கூடாண்டு நீங்கள் இணைக்கிறீங்களோ அதுகளுக்கு நீங்கள் இதே மெத்தடில் தைக்கலாம். அதாவது உள்ளுக்கு தைக்கிறதும் பெருசாக தெரியாது, அதே நேரம் வெளியிலையும் பெருசாக தெரியாது. சின்ன ஒரு குட்டி குட்டி டாட்ஸாகத்தான் இருக்க போகுது. அதாவது இது உள் நூலோட, வெளி நூலோட அது முதல் காட்டினது, இது உள் நூலோட. இப்போ ஒரு இஞ்சி இடைவெளி எடுக்கிறீங்கன்னா அதே நேருக்கே நீங்கள் எடுத்துக்கொண்டு போங்கள். அதாவது ஒரு இஞ்சி இடைவெளிக்கு எடுத்துக்கொண்டு போங்க, மிகவும் அழகாக இருக்கும். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், தைச்சு முடிஞ்சது. இனி நாங்கள் வந்து இங்கால ஒரு தையல் போட்டுட்டு அதுக்கு பிறகு நோட் போடலாம். இதை வச்சு நாங்கள் நோட் போடுவோம். இந்த நூலுக்களால் இப்படி கொடுத்து எடுத்தீங்கன்னா இதெல்லாம் கட்டபுல. இதுவும் சுகமான மெத்தட்டு. இன்னொரு மெத்தட்டும் இருக்குது. அதாவது இதில் நாங்கள் இப்படி குத்தி வச்சு கொண்டு இந்த கீழ் நூலை கொண்டு வந்து இதோட சுற்றி எடுக்கிறது, அப்படி எடுக்கலாம். நான் அது உங்களுக்கு முதல் வீடியோவில் காட்டி தந்திருக்கிறேன். இது வந்து இந்த இப்படி சுற்றி எடுக்கிறது இந்த மெத்தட்டும் இருக்குது. மற்றது நார்மலாக நாங்கள் நூலை எடுத்து போட்டு அதுக்கு பிறகு அதுக்களால் கோத்து எடுக்கிறதும் அதுவும் நல்ல ஒரு மெத்தட்டு தான். இப்போ பாருங்க, இது நோட் போட்டாச்சது. இனி நாங்கள் வந்து இப்படியே பின்னுக்கு எடுத்துட்டு நாங்கள் இந்த நோட்டை கட் பண்ணி விட, அதாவது இந்த நூலை கட் பண்ணி விட வேண்டிய. இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், மிகவும் அழகாக தைச்சிருக்கிறேன். இதில் பாருங்க, பின்னுக்கு வந்து சின்ன சின்ன டாட்ஸ்கள் தான் இருக்குது. அதே நேரம் வந்து இதில் நாங்கள் இந்த தைச்சது வந்து இந்த நூல் ஓடினது வெளியில் தெரியலை பாருங்கோ, மிகவும் அழகாக இருக்கும். நாங்கள் இது வந்து சாரி ப்ளவுஸ் கழுத்துகளுக்கு, அதே நேரம் வந்து ஸ்லீவின் கைகளுக்கு உண்மையில் தைக்கும்போது அவ்வளோத்துக்கு அவ்வளோ அழகாக இருக்கும். அது மட்டும் இல்லை, நாங்கள் சாரி அதை அதே நேரம் வந்து இந்த சாரின்ற போர்டர் சைட்டுகள் நாங்கள் தைக்கிறண்டாலும் நாங்கள் இதே மாதிரி தைக்கலாம், அழகாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இனி வந்து இதை வந்து எங்களோட நோட் காப்பியில் நாங்கள் இதை ஃபிட் பண்ணுவோம்.
இதில் அதாவது பெருநூலோடல் ரெண்டு எழுதுங்கோ. இது வந்து பெருநூலோடல் ரெண்டாவது, இது வந்து முதலாவது. இது வந்து வெளிப்பகுதியாக வரும், அதாவது ரெண்டு பக்கத்துக்கும் வெளிப்பக்கமாக வரும். இது உள்பக்கமாக, அதாவது துணிக்கு உள்பகுதியாக போக போகுது. இது வந்து வெளியில் எதுவுமே தெரியாது, நல்ல ஒரு நீட்டாகவும் இருக்கும். இது வந்து பெருநூலோடல் உள் தையல் என்று எழுதுங்கோ. அதாவது பெருநூலோடல் ஒன், இது பெருநூலோடல் டூ என்று சொல்லி எழுதுங்கோ. எழுதிட்டு நீங்கள் வையுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது என்னென்னத்துக்கு தைப்போம்னு சொல்லி அதையும் கையோட கீழேயாக எழுதுங்கள். அதாவது ச அதாவது சாரி ப்ளவுஸ் கழுத்துகள், அதே நேரம் வந்து ஸ்லீவுக்கும் நாங்கள் மடித்து தைக்கிறதுக்கு இது நாங்கள் பாவிப்போம். அதே நேரம் வந்து இப்போ லைனிங் இல்லாத ப்ளவுஸ்களுக்கு கீழுக்கு, அதாவது இடுப்பு சைட்டு பின்பகுதி இடுப்பு சைட்டு தைக்கிறதுக்கும் நாங்கள் இப்படித்தான் தைப்போம். இதை நோட் பண்ணி வச்சு கொள்ளுங்கள். நோட் பண்ணிவிட்டு நீங்களும் தையுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் இனி வந்து இதை வந்து இதில் ஃபிட் பண்ண வேணும். இப்போ பாருங்கள், நாங்கள் ஃபிட் பண்ணியாச்சு. இதில் எழுதி விடுங்கோ பெருநூலோட ப்ராக்கெட்டுக்கு உள் தையல்னு போடுவோங்க. அதாவது உள் தையல்னு போட்டு விடுங்கோ. பெருநூலோடல் உள் தையல்னு போட்டு விடுங்கள். தொடர்ந்து வாருங்கள். என்னுடைய விஎஸ் பிளாக்குக்கு உங்களுடைய அன்பினையும் ஆதரவுகளையும் தாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you, bye. அடுத்த வீடியோவில் நாங்கள் பார்க்கலாம். பாய்.